வணக்கம் உறவுகளே, இந்த மாதம் சிங்கப்பூரில் நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்காக சில பல பொருட்கள் வாங்கலான்னு மலேசியா ஜோஹூர் வரைக்கும் ஒரு பயணம் போனோம். மலேசியா ஜோஹூரில் ஜாபர் பாய் அவரோட ஆத்தென்டிக் பிரியாணி ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்காரு. UAE மாதிரியே இங்கேயும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது சோஷியல் மீடியாவில் வந்து அவங்க ஒரு தொழிலில் வந்து வளர்ச்சி அடைஞ்சு எவ்வளவோ வெற்றி பெற்றவங்க இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்துலேருந்து அதே எளிமையோட எந்த பந்தாவும் இல்லாமல் தன்னை போலவே மற்றவங்களும் வளரணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்திலாகட்டும், ஒரு தமிழராக தன்னுடைய தொழில் மேலே காட்டுற ஆர்வத்துலையும் திறமையாலையும் உழைப்பாலையும் இத்தனை நாடுகளில் போய் அவருடைய உணவகத்தை திறந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வரதாகட்டும், ஒரு பெருமைக்குரிய தமிழர் தான் ஜாபர் பாய். அதாவது சில மக்களுக்கு வந்து ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு அவ்வளோ ஒரு அன்பையும் ஆதரவையும் நம்ம தமிழர்கள் வந்து அள்ளி கொடுப்போம். அது மாதிரி தான் ஜாபர் பாய் கிட்ட அவரோட பிரியாணி ருசிக்காக அப்படி போய் சாப்பிட்றாங்களா, இல்லை அவரோட குணத்துக்காகவும் அவரோட பேச்சுக்காகவும் அவரோட உழைப்புக்காகவும் போய் அவரை தேடி போய் அவரோட கடைகளில் சாப்பிட்றாங்களான்னு தெரியல. மலேசியா மட்டும் இல்லை, சிங்கப்பூர்லேருந்தும் போய் அவங்க கடையில் காத்திருந்து சாப்பிட்டுட்டு வரதா நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ மலேசியாவுக்கு அடுத்தது சிங்கப்பூர்லேயும் ஜாபர் பாய் வந்து அவரோட ரெஸ்டாரண்ட்டை திறக்க போகிறதா சொல்லியிருக்காரு. எல்லா இடங்களை போல் நிச்சயமாக சிங்கப்பூர்லேயும் அவருக்கு மக்கள் பெருத்த ஆதரவு கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள் பாய்.